சுய இன்பம் செஞ்சுக்கிறதுக்காக தன்னுடைய ஊழியர்களுக்கு அரை மணி நேரம் ஒதுக்கி இருக்காங்க ஒரு நிறுவனத்தின் உரிமையாளர். எங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸ்பெயின் நாட்டோட பார்சிலோனா நகர்ல செயல்பட்டுட்டு வரக்கூடிய ஒரு ஆபாச பொழுதுபோக்கு நிறுவனத்தின் உரிமையாளர் தன்னுடைய நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு ஒரு நாளுக்கு முப்பது நிமிடம் சுய இன்பம் செஞ்சுக்கிறதுக்காக நேரம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பிரத்யேகமா சுய இன்பம் செஞ்சுக்கிறதுக்காக அலுவலகத்துல இருந்து ஒரு தனிப்பட்ட அறைய சுய இன்பத்திற்கான அறைன்னு ஒதுக்கி இருக்காங்க. இந்த அறை ஊழியர்களுக்கு பாதுகாப்பானதாகவும் அமைதியான மற்றும் நிம்மதி தரக்கூடிய வகையில அமைக்கப்பட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. எரிகா லஸ்ட் என்ற ஆபாச பட பெண் இயக்குனருடைய நிறுவனத்துல தான் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டுட்டு வருது. முதல்ல இந்த நடைமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்துல தற்காலிகமா நடைமுறையில இருந்திருக்கு. இப்போ நிரந்தரமாகி இருக்கு. எதுக்காக இந்த நடைமுறை பின்பற்றப்படுதுன்னு அந்த நிறுவனத்தின் உரிமையாளரும் ஆபாச பட இயக்குனருமான எரிகா லஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, கொரோனா தொற்று காரணமா பல மாதங்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளான என்னுடைய ஊழியர்கள் மன அழுத்தம், கோபம், கவனக்குறைவு இதால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதை என்னால உணர முடிஞ்சுது. அதனாலதான் என்னுடைய அலுவலகத்துல இந்த நடைமுறையை கொண்டு வந்ததா சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை பின்பற்ற தொடங்கிய பிறகு அலுவலகத்துல நல்ல முன்னேற்றம் தெரிகிறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பா அவருடைய ஊழியர்களுடைய படைப்பாற்றல் திறன் அதிகரிச்சு இருக்கிறதாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வேலை நேரத்தின் போது எரிச்சல் அடையிறது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறதாவும் பாலியல் பொம்மை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட தானா முன்வந்து நன்கொடைகள் வழங்கி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க.